ஒரு உணர்ச்சிகரமான பல சந்தர்ப்பங்கள் தமிழ்நாட்டில் இருந்திருக்கின்றன. முக்கியமாக விடுதலை சிறுத்தைகளுக்கு இருந்திருக்கின்றன. அதாவது தொடர்ந்து தலித் மக்கள் தாக்கப்பட்ட சம்பவங்கள், அவர்கள் வீடுகள் எரிக்கப்பட்ட சம்பவங்கள், எங்கும் ஒரு மிகப்பெரிய கொதிநிலை இருந்த சந்தர்ப்பங்கள், இன்னும் சொல்ல போனால் மிகப்பெரிய வன்முறை பேச்சுகள் சிலரால் இங்கு பேசப்பட்ட சந்தர்ப்பங்கள். அப்போதெல்லாம் அண்ணன் thiruma அவர்கள் என்ன பேசினார் என்பதை நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். அவர் தொடர்ந்து ஜனநாயக அரசியலைத்தான் வலியுறுத்தினார். ஒருபோதும் உணர்ச்சி வசப்படக்கூடிய அரசியலுக்கு நாம் இடமெடுத்து விடக்கூடாது. அதாவது அடங்க மறு, அத்துமீறு என்று அவர் சொன்னது ஜனநாயக போராட்டத்தின் வழியாக சொன்னாரே தவிர ஒரு இடத்தில் கூட விடுதலை சிறுத்தைகள் அத்துமீறியதில்லை. அவர்கள் எந்த விதமான ஜனநாயகத்திற்கு புறம்பான நடவடிக்கைகளிலும் ஈடுபட்டதில்லை. அதற்கு காரணம் அவர் உருவாக்கிய அரசியல் நெறிமுறை. அது அறம் சார்ந்த அரசியல், அது ஜனநாயக மாண்புகள் சார்ந்த அரசியல்.